இவர் யோசனை சொல்றாரு. என்ன யோசனை சொல்றாரு? மண்ணா ஒன்னும் பண்ண வேண்டாம், வீட்டுக்கு 4 மாடு கொடுங்க போதும். ஏன்னாமா வீட்டுக்கு இலவசமா 4 மாடு கொடுங்க, அதை வச்சே வாழ்க்கையில முன்னேறுவாங்க.
என்னம்மா
மாடு, காளை மாடும் பசு மாடும் இலவசமா.
இலவசமாவா? அந்த மாடு காதுல எதுவும்?
இப்ப கொடுக்குற மாட்டுக்கெல்லாம் காது குத்தித்தே கொடுக்குறாங்க. நம்ம லோனுங்கிற பேர்ல இலவசமா வாங்குறோம், ஆனா காது குத்தி கொடுக்குறாங்க, அதை வாங்குறோம்.
ஆனா சோளம் மண்ணு குத்தலை, அதைத்தான் சந்தேகத்தில் கேட்டேன்.
அவர் காது குத்தலை யாருக்கும். ஆனா இப்ப குத்துறது யாருக்கு குத்துறாங்கன்னு நமக்கு தெரியல. மாட்டுக்கு குத்துறாங்களா வாங்குற நமக்கு குத்துறாங்களான்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆமா, அதனால இந்த மாடு வீட்டுக்கு 4 மாடு கொடுத்தாச்சு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடத்த பிரிச்சு விட்டாச்சு. நீங்க இந்த இடத்த பாதுகாக்கணும், நீங்க இந்த இடத்த பாதுகாக்கணும்.
வைத்தியமில்லை சுப்பிரமணிய
கடவுளுக்கு மிஞ்சிய தெய்வமில்லை உலகத்திலே. தந்தைக்கு மந்திரத்தில் சார பொருள் உரைத்து தகப்பன் சுவாமி என பெயர் பெற்றார் சுவாமி மலையிலே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை அப்படின்னு கவலை இல்லாம நான் காவல் பண்றேன். நீங்க அவரை கல்யாணம் பண்ணிக்கணும். ஒரு கலவரத்தை நீங்க உருவாக்குறீங்க.
ஆமா.
அவருடைய அருமை என்ன, பெருமை என்ன? நான் என்ன பண்ணி என்ன என்ன கந்தப்பனே அந்த காலம் என்ன பண்ணி என்ன என்ன கந்தப்பனே அந்த காலம் என்ன பண்ணி என்ன என்ன.
குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேட்குதா? குரலோடு மச்சான் குரலோச போட்டி போடுதான். இலையோடு போகும் தலையாட்டும் பாரு, இலையோடு போகும் நாயும் தலையாட்டும் பாரு. குழல் ஊதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேட்குதா?
போது
மல்லிகைப்பூ பாடாதா.
மழை மேகம் கூடுற போது வண்ணமயில் குரலோடு மச்சான் உங்க குழலோச போட்டி போடுதா.
கண்டு சக்கரையெல்லாம் இப்போதான் கசக்கிறதா.
குரலோடு மச்சான் உங்க குழலோச போட்டி போடுதா. எதுக்கு கூப்பிட்டீங்க? யார் யார் வரு?
சுவாமி, தாங்கள் ஆபரேஷன் பண்ண வேண்டியது இதுக்குதான்.
ஏய், வாயில நல்ல வார்த்தையே வராதா?
சீதா ஆசீர்வாதம், ஆசீர்வாதம்.
யார் அவரு?
இவர்தான் நாரதர்.
சாமி ஆசீர்வாதம் பண்ணணும். நல்லா இருக்கும். பிரம்மச்சாரி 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 பிரம்மச்சாரி.
ஆஹா,
அந்த பாவாடை மீண்டும் ஒரு சந்தோஷம். அதெல்லாம் என்ன கட் பண்ணிடுவாரு. சந்தோஷம். ஆடி பாடி வரவேற்பது
தாங்கள் ரொம்ப அப்படியா? சரி சரி. ஏதாவது இதுக்கு கொடுக்குறீங்களா?
அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லை.
நன்றி சாமி, நன்றி.
சந்தோஷம். அழைத்து வழியை பார்க்க வேண்டும்.
தங்கச்சி.
ராஜாவின் பார்வை ராணி பக்கம் கைதேடுதி சொர்க்கம் மாலை மயக்கம், மாலை மயக்கம்.
ராஜாவின் ராணியின் பக்கம் தேடுதே சொர்க்கம், நீ மூடுதே மயக்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம். ராணியின் முகமே ரசிப்பது சுகமே, ராணியின் முகமே ரசிப்பது சுகமே. பூரண நிலவோ புகழ்ந்ததே மலரோ, பூரண நிலவோ புகழ்ந்ததே மலரோ, அழகினை மழுதி அமுதத்தை கொடுத்து அணைத்து கூடுதே. ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் தேடுதே சொர்க்கம், நீ மூடுதே மயக்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம். ஆசை விளைந்த மாதுளம் கனியோ, ஆசை விளைந்த மாதுளம் கனியோ, கனியில் தேடும் பூங்கொடி இவளோ, பூங்கொடி இவளோ, உனக்கென பிறந்து உலகத்தை மறந்து உறவினில் கலந்து.
அந்த குதிரையை புடிச்சு இழுத்து கட்டுங்க முதல்ல.
கடவாளம் போட்டாச்சு.
குதிரைக்கு முத கடிவாளத்தை போடணும்.
என்னன்னு அப்படியே நாரத மகர்ஷி வந்திருக்காரா?
அது எடுத்திருக்கு. தெய்வலோக மகரிஷி நாரதர் பார்த்தேன், பேசினேன், வாங்கினேன்.
அவரை பாத்தீங்களா? பேசுறீங்களா? ஆசீர்வாதம் வாங்குனீங்களா? கண்ணு தெரியும்ல?
தெரியுது.
உங்க அண்ணன் கேட்டா
சரி. இப்ப நானும் அவரை பார்க்க வேண்டும்,
Ready, start start.
ஆசீர்வாதம் வாங்க வேண்டும்.
1 2 3 ஸ்டார்ட்.
கூட்டிட்டு வாங்க அவரை.
என்ன
என்ன நாரதர் குதிரையில வர்றாரா?
நாரதர் ஒரு தரம், நாரதர் 2 தரம்,
அண்ணே, இதே எப்படி சத்தம் ஆட்டாதீங்க. இதை முதல்ல எனக்கு வந்து கிடா வெட்டுற ஞாபகம் வருது.
நாரதர் 3 தரம்.
அப்ப சாமியை
தெரியலவும் போச்சு. நாரத சுவாமிகளை அடியால் வணங்குகிறேன். ஆனந்தம் கொண்டு.
காதுலதான் தொங்குது, இழுத்து புடிச்சு அறுத்து போடுவோமா
ஆனா எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு போச்சு.
சூப்பு
இந்த பிள்ளைய கெடுத்தது நீங்க தான். இந்த அளவுக்கு பேசுற அளவுக்கு கெடுத்தது நீங்க தான்.
இது எப்ப?
மாமுனியை கண்டு வணங்குகிறேன் சுவாமியை. வாழும் வாழ்வாங்க நான் வாழவே வானுலகம் போற்றும் ஞானே. சுவாமி வர வேண்டும், வர வேண்டும்.
எங்கள் அனைவருக்கும் நல்லாசிகள் பல தர வேண்டும் சுவாமி. வாங்க, வணக்கம்.
வாழ்க வளர்க விளம்பரங்களான ஒரு
நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் வேலையை பாருங்க.
வாங்க.
என்ன வேலைமா? இருக்கிற வேலையை தான்
நல்லா இருமா, போயிட்டாங்க. ம், இன்னும் சொல்ல வர்றிய?
ஒடிசி.
சுவாமி, யாருக்கும் தெரியக்கூடாது, ஒரு ரகசியம்.
ம், சொல்லுங்க.
என் தங்கச்சி பிடிச்சி ஒரு வாரு வாருங்க சாமி. ஆனால் யாருக்கும் சொல்லிடாதீங்க, சரிங்களா?
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். ஆஹா,
தங்கச்சி யாருக்கும் சொல்லிடாத, சாமி ரொம்ப பேசுறாரு, பிடிச்சி ஒரு வாரு வாரி விடு தங்கச்சி.
என்னென்ன என்னன்னு? அப்படியா?
ம்,
நல்லா திரும்பி வரட்ட ஆசீர்வாதம் வாங்க.
போயிட்டு வரேன் சாமி.
நல்லா
வேலை நாரதர் வேலை நீ
வாழ்க்கை வளர்க விளம்பரங்க அழகான ஒரு வரவேற்பு. வாழ்ந்திருக்கும் நாடு அது சொல்.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடு மலை நாடு என்பார் சுவாமி. வேலம் உடைத்த மலைநாடு மேதக்க சோழ வளநாடு சோரோடுத்து பூமிகள் தென்னாடு முத்திரைத்து தெளியில் மேல் தொண்டை நன்னாடு சான்றோர்களை உடைத்த, அதாவது கசடர கற்ற சிறந்த அறிவாளிகளை கொண்டது எங்கள் தொண்டை நாடு. இந்த தொண்டை நாடு எதிலிருந்து பிரிக்கப்பட்டது அப்படின்னா சோழ நாட்டில இருந்து. இந்த சோழ நாடு எந்த நாடு அப்படின்னா இன்னைக்கு வந்து மாவட்டம்னா தஞ்சாவூர் மாவட்டம் அப்படின்னு சொல்லுவோம். நீங்க கேட்டீங்களே, தாய்ப்பாலை வந்து பிள்ளைக்கு தான் கொடுக்கணும்.
ம்
ஆனா அதை கறந்து வித்துட்டு ஒரு நாட்டுக்கு பெருமை சேர்த்தான்னா, ஒரு நாட்டுக்கு பெருமை சேர்த்திருக்கான் அப்படின்னு சொல்லி நீங்க நாட்டை பத்தி கேட்கும் பொழுதே நான் சரியா கணிச்சிட்டேன் அது எந்த நாடு அப்படின்னு.
ம், அப்படியா?
நாடு சோழ நாடு.
ஆ ஆ,
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க எனக்கு அந்த வாழ்த்து கொடுத்தீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்?
அப்படின்னா பருவம் அடைஞ்சிட்டியா?
என்னை பார்க்கையில எப்படி தெரியுது?
இல்லை, நான் கேட்டது மட்டும் தான் பதில் வரணும்.
ஏங்க இதெல்லாம் வந்து ஒரு இதெல்லாம் ஒரு கேள்வியா?
என்ன கேள்வியான?
நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்த உடனே அந்த பிள்ளை எப்படி என்ன
அது வேற, அது வேற. கேள்விகள் கேட்பதெல்லாம்
பகுத்தறிவு பிறப்பதனாலே.
அதனால தான் கேட்கிறேன், பருவம் அடைஞ்சிட்டியா இல்லையா?
இது ஒரு கேள்வி. இதுல என்ன பகுத்தறிவு உங்களுக்கு?
நீ விவரத்தை சொல்லுமா, நான் சொல்றேன்.
அப்ப உங்களுக்கு பார்க்கும்போது தெரியல.
அது வேறன்ட்டேன்.
அப்புறம் என்ன அது வேற?
உன்னை பத்தி எனக்கு அத்தனையும் தெரியும், சகலமும் தெரியும். நான் உங்ககிட்ட கேட்கறது விவரம் அல்ல, விஷயம்.
சரி,
பருவம் அடைஞ்சிட்டியா இல்லையா?
அடைஞ்சதுனாலதான் வந்திருக்கேன்.
சரி, பருவம் அடைஞ்சா ஒரு பெண்ணுக்கு என்ன தேவைப்படும்?
ம் ம் என்ன தேவைப்படும்? பாதுகாப்பு.
பாதுகாப்பை யார் கொடுப்பா?
வீட்டில் இருக்கிற வரைக்கும் அப்பா அம்மா, கடைசியில யார் அப்படின்னா கட்டிய கணவன்.
கடைசியில கணவனோட நீ சேர்ந்தா என்ன பிறக்கணும்?
குழந்தை பிறக்கும்.
குழந்தை பிறந்துருச்சு, வீட்டுல குழந்தை தவழ்ந்து விளையாடுது. அந்த குழந்தைக்கு அம்மா வச்ச இது பாத்திரம்னு தெரியுமா?
தெரியாது.
அப்ப குழந்தை தவழுது, பாத்திரத்தை தட்டி விடுது. பாத்திரம் நகருமா? நகருமா? நகராத?
தட்டி விட்டா நகரத்தான் செய்யும்.
தட்டி விட்டா நகரும். ஆனா குழந்தைக்கு அது பாத்திரம்னு தெரியாது.
தெரியாது.
வச்ச பாத்திரம் நகர்ந்து ஒரு குழந்தை பிறந்து போட்ட கோலம் அழிஞ்சு, வீட்டுல அம்மா கோலம் போட்டு வச்சிருப்பா அழகா, வாசல்ல போய் குழந்தை தவழ்ந்து விளையாடும்.
ஓஹோ,
அந்த குழந்தைக்கு அது கோலம்னு தெரியுமா?
தெரியாது.
கோலத்துல விளையாண்டா கோலம் என்ன பண்ணும்?
அது கோலத்தை அப்பவே கையை வச்சு அழிச்சிரும்.
அழிச்சிருமா? போட்ட கோலம் அழிஞ்சு வாசலிலே குழந்தை தவழ்ந்து விளையாடி.
நம்ம ஒரு பக்கம் நம்ம ஒரு பக்கம் போட்டுக்கிட்டு இருப்போம், அது ஒரு பக்கம் அழிச்சுக்கிட்டு வரும்.
தெரியுதுல்ல?
ம்.
அப்படின்னா என்ன ஆசீர்வாதம்?
என்ன ஆசீர்வாதம்?
வச்ச பாத்திரம் நகர்ந்து போட்ட கோலம் அழிஞ்சு இந்த பூமியிலே ஒரு தாய் ஒரு மழலை செல்வம் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிற ஒரு சூட்சுமமான விஷயத்தை தான் உனக்கு நான் ஆசீர்வாதமா கொடுத்தேன்.
நகர்ந்து புள்ள குட்டியோட சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லாம அழகான ஒரு வாழ்த்து கொடுத்துருக்கீங்க.
அவ்வளவுதான். இப்ப கதைக்கு வாங்க.
ரொம்ப சந்தோஷம். இப்ப நீங்க சொன்னீங்களே, ஒரு குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய தாய்ப்பாலை கறந்து வித்துட்டு ஒரு நாட்டுக்கு பெருமை சேர்த்தா ஒரு பெண்மணி அப்படின்னீங்க.
கதை தெளிவா வரணும்.
என்ன மிரட்டுறீங்களா?
மிரட்டல.
நம்ம சொல்ல போறேன் அப்புறம் தெளிவா வரணும்னா அப்புறம் என்ன மிரட்டுறீங்களா நீங்க?
இல்ல ஒண்ணும் இல்ல.
இல்ல மிரட்டுறது மாதிரியே பேசுறீங்களே என்ன?
இல்லம்மா, நாடகம் நடக்குது.
நடக்குது நம்ம ஊர்ல தான், அண்ணாமலை நகர்.
எங்க நடக்குது? இல்ல நம்ம ஊர்ல. என்ன ஊர்ல? அண்ணாமலை நகர்.
நகர்.
அண்ணாமலை நகர் எந்த ஊருக்குள்ள இருக்கு?
ம்.
சிவகங்கைக்குள்ள இருக்கு.
ஆமா.
சிவகங்கைக்கு அருகாமையிலே அண்ணாமலை நகர்ல நாடகம் நடக்குது.
ம். நடக்குது. ம்.
ஏமா நாடகம் எங்க நடக்குதுன்னு கேட்டு சம்பந்தம் இல்லாத ஒரு ஊரை சொன்னீங்கன்னா அதை நான் ஏத்துக்க முடியுமா?
ம். நம்மளுக்கு ரசீதே அப்படித்தானே போடுறாங்க.
அந்த கணக்கு வேற.
என்ன கணக்கு நம்ம சரியா கண்டுபிடிச்சு வரலையா?
அந்த ரசீது கணக்கெல்லாம் விட்டுருவோம், ஒன்றும் பிரச்சனை.
சொல்றது ஒரு ஊரா இருக்கு, ரசீது ஒரு ஊரா இருக்கு, நம்ம வர்றது ஒரு ஊரா இருக்கு, அப்படிலாம் இருக்குல்ல.
அதுக்கு என்ன பண்றது? அதனால தான் கதையை தெளிவாக கேட்குறேன்.
அதுவே சரியான பாதையில நம்ம தேர்ந்தெடுத்து தானே வர்றோம். ஆமா, அதனால உங்க சந்தேகம் வரும்பொழுது நீங்க தாராளமா கேட்கலாம், நான் மறுத்து பேசல. அதாவது சோழ மன்னன் வந்து என்ன பண்றாரு, பெரிய அந்த கோபுரத்தை கட்டி குடமுழுக்கெல்லாம் முடிஞ்சது. ஆனாலும் சோகமா இருக்காரு. சோழ மன்னன் சோகமா இருந்தவனே அமைச்சர் கூப்பிட்டு கேட்கிறார், என்ன?
இப்பதான் உன்கிட்ட சொன்னேன், சோழ மன்னன் கோயிலை கட்டினாரு கோயிலை கட்டினாருன்னு சொன்னீல்ல, எந்த கோயிலை கட்டினாரு?
இங்கே தஞ்சாவூர்ல இருக்கிற கோயில தான் சிவன் கோயில்,
அதான் தஞ்சாவூர்ல என்ன கோயில் இருக்கு? அப்படி கதையை முழுமையாக சொல்லணும்ல. தஞ்சாவூர்ல கோயில் இருக்குன்னா தஞ்சாவூர்ல 1000 கோயில் இருக்கு.
பெருவுடையார் அப்படிங்கிற ஒரு
தஞ்சாவூர் பெரிய கோயில் பிரகதீஸ்வரர் பெருவுடையார்.
அந்த ஆலயத்தை எழுப்புறார். எழுப்பி ஆனாலும் சோகமா உட்கார்ந்துருக்காரு. சோகமா இருந்த உடனே அமைச்சர் பார்க்கிறாரு, என்ன பண்ணா நீங்க நினைச்ச மாதிரி கோபுரம் கட்டியாச்சு, குடமுழுக்கெல்லாம் சிறப்பா முடிஞ்சு போச்சு, ஆனா இன்னும் நீங்க சோகமா இருக்கீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க. அப்பதான் சோழ மன்னன் சொல்றாரு, அமைச்சரே அதெல்லாம் சிறப்பா முடிஞ்சு, எந்த குறையும் இல்லை. ஆனா நம்ம ஆலயங்களுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு பொருளும் பெரிய செல்வந்தர்களால் கொடுக்கப்பட்டது. எப்படி? ஒவ்வொரு விளக்கா இருக்கட்டும், ஒவ்வொரு பாத்திரமா இருக்கட்டும், பெரிய பணக்காரங்க செல்வந்தர்களால் கொடுக்கப்பட்டது. ஆனா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, சாதாரண மக்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னு அவர் சொல்றார். அப்ப அமைச்சர் சொல்றாரு, அந்த வாய்ப்பை கொடுத்தா போச்சு, அதுக்கு ஏன் சோகமா இருக்கீங்க அப்படின்னு உடனே, அப்ப அந்த வாய்ப்பை கொடுக்கலாம், அதை எப்படி கொடுக்குறதுன்னு தெரியலையே அமைச்சரேன்னு கேட்கும்போது அப்பதான் இவர் யோசனை சொல்றாரு. என்ன யோசனை சொல்றாரு? மன்னா ஒன்றும் பண்ண வேண்டாம், வீட்டுக்கு 4 மாடு கொடுங்க போதும்.
ஏன்னாமா வீட்டுக்கு இலவசமா 4 மாடு கொடுங்க, அதை வச்சே வாழ்க்கையில முன்னேறுவாங்க.
என்னம்மா
மாடு, காளை மாடும் பசு மாடும் இலவசமா.
இலவசமாவா? அந்த மாடு காதுல எதுவும்?
இப்ப கொடுக்குற மாட்டுக்கெல்லாம் காது குத்தி தான் கொடுக்குறாங்க. நம்ம லோனுங்கிற பேர்ல இலவசமா வாங்குறோம், ஆனா காது குத்தி கொடுக்குறாங்க, அதை வாங்குறோம்.
ஆனா சோழ மண்ணு குத்தலை.
அவர் காது குத்தலை யாருக்கும்.
அதைத்தான் சந்தேகத்தில் கேட்டேன்.
ஆனா இப்ப குத்துறது யாருக்கு குத்துறாங்கன்னு நமக்கு தெரியல. மாட்டுக்கு குத்துறாளா வாங்குற நமக்கு குத்துறாங்களான்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆமா, அதனால இந்த மாடு வீட்டுக்கு 4 மாடு கொடுத்தாச்சு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடத்த பிரிச்சு விட்டாச்சு. நீங்க இந்த இடத்த பாதுகாக்கணும், நீங்க இந்த இடத்த பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்ப வாரம் ஒரு முறை இந்த சோழ மன்னன் கோயிலை வலம் வர்றது வழக்கம். அப்படி வலம் வரும் பொழுது ஒரே ஒரு இடத்துல மட்டும் இந்த விளக்கு எரியாம இருக்கு. ஒரு நாள் பார்த்தாரு, ஒரு வாரம் பார்த்தாரு, அந்த விளக்கு ஏத்தவே இல்லை. அப்ப இந்த விளக்கு யாருக்கு ஒதுக்கி விடப்பட்ட இடம் அப்படின்னு பார்க்கும் பொழுது 71 மாராயணன் என்ற ஒருவனுக்காக ஒதுக்கி விடப்பட்ட இந்த இடம். நேர ரதத்தை எடுக்கிறாரு, நேரா அந்த வீட்டுக்கு போறாரு. போய் சத்தம் போடுறாரு, வீட்டுல யாருப்பா அப்படின்றாரு. சத்தமே இல்லை. மறுபடியும் ஒரு சத்தம் கொடுக்கிறாரு, ஏப்பா வீட்டுல யார் இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப ஒரு பெண்ணு என்ன செய்யறா, ஒரு சவள பாஞ்ச ஒரு ஆம்பளை பிள்ளைய, அந்த பிள்ளை வாழும் தோளுமா இருக்கு, சதப்பிடிப்பே இல்லை, அப்படி ஒரு குழந்தைய தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டு வெளியில வந்து மன்னா வணக்கம் அப்படின்னு சொன்னான். எங்கம்மா உன் புருஷன்? உங்களுக்கு ஒதுக்கி விடப்பட்ட அந்த விளக்கு ஒரு வாரமா எரியல, அதுக்கு என்ன காரணம்? உன் புருஷன் எங்கே போனேன், நான் கொடுத்த மாடெல்லாம் என்னாச்சு அப்படின்னு கேட்கிறார். அப்பதான் இந்த அம்மா சொல்றா, ஐயா நீங்க மாடெல்லாம் இலவசமா கொடுத்தது உண்மை, அதை வச்சுதான் இவ்வளவு நாளா நாங்க விளக்கு போட்டுக்கிட்டு இருந்தோம், அதுவும் உண்மைதான். ஆனா 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு வெள்ளம் வந்துச்சு ஆத்துல. அந்த ஆத்துல வெள்ளம் வரும் பொழுது இந்த மாடுகள் அந்த வெள்ளத்துல அரிச்சுக்கிட்டு போச்சு. அப்படி அரிச்சுக்கிட்டு போகும் பொழுது என் புருஷன் என்ன பண்ணாரு, அதை காப்பாத்தணும்னு அவரும் பின்னாடி போனாரு. பின்னாடி போனவரும் மாட்டோட போயிட்டாரு, இறந்துட்டாரு, திரும்ப வரலன்னா. அப்ப இந்த விளக்கு அது வரைக்கும் நீ எப்படி போட்ட அப்படின்னு கேட்கிறாரு. புருஷன் இறந்துட்டேன், மாடு ஆத்தோட போயிருச்சு, இந்த விளக்கு எப்படிமா போட்டேன்னு கேட்கிறாரு. அவர் போனது போயிட்டாரு, ஆனாலும் அவர் பேரை நான் காப்பாத்தணுமே அப்படின்னு சொல்லி எனக்கு வேற வழியே தெரியல. என் பிள்ளைக்கு கொடுக்கிற பாலை கறந்து, எப்படி என் பிள்ளைக்கு கொடுக்கிற பாலை கறந்து வெளியில வித்துட்டு அதுல இருந்து வருமானத்தை வச்சு நான் விளக்கு போட்டேன் சாமி. இவ்வளவு நாள் நான் அப்படித்தான் நான் விளக்கு போட்டேன். இப்ப என்னைய பிடிச்ச நேரம் அந்த பாலும் வத்தி போச்சு. இப்ப எனக்கு விளக்கு போட எந்த விதியும் இல்லை, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு என்ன பண்ணா மன்னனுடைய காலில் விழுந்தா. அப்படியே மன்னனுக்கு அப்படியே ரத்தமே கொதிக்குது. அப்படியே இப்படியும் ஒரு பெண் இந்த உலகத்துல இருக்காளா? பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய பாலை கறந்து இவ அதுல இருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு இவ்வளவு நாள் விளக்கு போட்டிருக்காளே அப்படின்னு சொல்லி அவரே கண் கலங்கி என்ன செய்யறாரு, அந்த அம்மாவை தூக்குறாரு. அம்மா கலங்காதம்மா, இப்படி ஒரு தியாகத்தை நான் எங்கேயுமே நான் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லி என்ன பண்ணாரு? அந்த அரண்மனையிலே ஒரு வேலையும் கொடுத்தாராம். அந்த அம்மாவுடைய பெயர் என்ன தெரியுமா? வரகுணாள் என்ற ஒரு பெயர். வரகுணாள் அப்படிங்கிற பேர் இன்னைக்கு நீங்க போய் தஞ்சாவூர் கல்வெட்டுல பாத்தீங்கன்னா தாய்ப்பாலை கறந்து விற்று விளக்கேற்றிய எழுவத்தூர் மாராயணன் மனைவி வரகுணாள் அப்படின்னு இன்னைக்கும் கல்வெட்டுல இருக்கும். இது வரலாறு, யாரும் மாத்த முடியாது.
சபாஸ், அற்புதமான ஒரு விஷயம் இதெல்லாம் வரலாற்று சிறப்பு.
புராணமா இருந்தா கூட மாத்தி பேச, இது வரலாறு மாத்த முடியாது. இன்னைக்கு நீங்க போய் பாத்தீங்கன்னா இருக்கும்.
ஏன் கேட்டேன்?
ஏன் கேட்டீங்க?
புராணம் படிச்சிருப்போம், இதிகாசம் படிச்சிருப்போம், நடைமுறை படிச்சிருப்போம், கதை படிச்சிருப்போம். ஆனால் இந்த நாட்டில் நடந்த உண்மையான சம்பவங்களை படிக்கணும், அது மக்களுக்கு தெளிவாக சொல்லணுங்கிற காரணத்துக்காக சொன்னேன்.
அந்த சோழ நாட்டுக்கு சோழ மன்னனுக்கே பெருமை சேர்த்து கொடுத்தார்.
அதனாலே காலம் கடந்து விட்டது.
சரி,
இந்த இடத்துல உனக்காக ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
எனக்காக ஒரு கல்யாணம் பண்றதுனா நல்ல விஷயம் தான்.
சரி,
மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்குறாரு, எவ்வளவு சம்பளம், சொந்த வீடா வாடகை வீடா, வட்டிக்கு கொடுத்துட்டு இருக்காரா வாங்கிக்கிட்டு இருக்காரா, வேற அவர்கிட்ட ஏதாவது கெட்ட பழக்கங்கள், தண்ணி கிண்ணி பொம்பளை கிம்பளை இந்த வப்பாட்டி கிப்பாட்டி இதெல்லாம் இல்லாம நல்ல குணமா ஒரு மாப்பிள்ளை இருந்தா சொல்லுங்க, நான் கட்டிக்கிறேன்.
ஆ ம் உனக்கு கல்யாணம்லாம் ஆகாது, நீ போயிட்டு வா.
ஏங்க இப்படி அபசகுணமா சொல்றீங்க? இங்க வாங்க முதல்ல. உங்க வாயில இருந்து அந்த வார்த்தை வரலாமா? இவர் ஏன் கோவிச்சுக்கிட்டு போறாரு?
உண்மையிலே அது மூணு கிடையாது.
என்ன அது?
அதெல்லாம் சந்தேகம் இல்லை.
என்ன சந்தேகம்?
இந்த வப்பாட்டி கிப்பாட்டினா என்ன? எனக்கு அதான் சந்தேகமே.
ஒண்ணும் இல்லைங்க.
ஆ
பொண்டாட்டிக்கு தெரியாம ஒரு புள்ளைய வச்சுக்கிட்டா வப்பாட்டி, பொண்டாட்டிக்கு தெரியாம ஒரு புள்ளைய வச்சுக்கிட்டா வப்பாட்டி.
சரி, வப்பாட்டி
அந்த வப்பாட்டிக்கே தெரியாம இன்னொரு புள்ளைய வச்சுக்கிட்டா அதுதான் கிப்பாட்டி.
அருளு, நீ இருந்தா கேட்டுக்க போ, அவ்வளவுதான்.
ஏன் அந்த அண்ணன் என்ன கோயில் அள்ளி வைப்பிய போல தெரியுது?
அப்புறம் நம்ம
உண்டா இல்லையா சொல்லுங்க பாப்போம்.
அப்படியா? அதெல்லாம் இல்லாத ஒருவன் யார் தெரியுமா? சுருக்கமா அழகே முருகன் அவன் தானமா, அனைவருக்கும் தெய்வம் இவன் கேளமா. அழகே முருகன் அவன் தானமா, அனைவருக்கும் தெய்வம் இவன் கேளமா. வடிவமாக அன்பு இதயமாக,
தெய்வமாக அன்பு வடிவமாக,
வடிவமாக அன்பு இதயமாக என்னாலும் அவன் வழி நீ போகடா. முருகன், வேலவன், ஆறுமுகன், கந்தன், கடம்பன், அவனையே உனக்கு மாப்பிள்ளை மணவாளன். இனிமே நம்ம ஊரில் நாடகம் வச்சா ஒரு 8 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சு விட்ருங்க. மணி 4 மணி ஆயிடுச்சு. நேரம் முருகனை முடிச்சுட்டு போகிற சமயத்தில் நின்றுட்டு இருக்கிறான் அப்படின்னா, நான் இப்படி நடிகரை போடுற பொழுது நேரம் பத்தாது,
எல்லாருமே தொழிலாளியா இருக்கும் பொழுது அவங்க திறமையை காமிக்கும் பொழுது நேரம் பத்தல, அவ்வளவுதான்.
முடியாது. அதனால இனிமேல் அண்ணாமலைக்கு ஒரு வேண்டுகோள், ஒரு 9 மணிக்கெல்லாம் நாடகத்தை ஆரம்பிச்சு விட்ருங்க, சரியா இருக்கும்.
ஒரு
அள்ளு மகளும் இந்த ஆபத்தை நிர்வகித்து
அல்ல மகனும் என்ற அவத்தை நீ விடுத்து,
சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியமில்லை, சுப்பிரமணிய கடவுளுக்கு மிஞ்சிய தெய்வமில்லை உலகத்திலே. தந்தைக்கு மந்திரத்தில் சார பொருள் உரைத்து தகப்பன் சுவாமி என பெயர் பெற்றார் சுவாமி மலையிலே. வேலுண்டு வினையில்லை, மயில் உண்டு பயமில்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை அப்படின்னு கவலை இல்லாம நான் காவல் பண்றேன். நீங்க அவரை கல்யாணம் பண்ணிக்கணும். ஒரு கலவரத்தை நீங்க உருவாக்குறீங்க.
ஆமா.
அவருடைய அருமை என்ன, பெருமை என்ன? நான் என்ன பண்ணி என்ன என்ன கந்தப்பனே அந்த காலம் என்ன பண்ணி என்ன என்ன கந்தப்பனே அந்த காலம் என்ன பண்ணி என்ன என்ன
அப்பாடா, இந்த பால் குடத்தை இறக்குறதுக்குள்ளேயே நாங்க பட்ட பாடு இருக்கே அப்பா.
எந்த பால்
இங்க இருங்க, எனக்கு கோவம் வந்துட்டு பாத்துக்கோங்க. ஆமா, ஒரு பால் காவடின்னு சொல்லுங்க, பன்னீர் காவடின்னு சொல்லுங்க, புஷ்ப காவடின்னு சொல்லுங்க, சர்ப்ப காவடின்னு சொல்லுங்க.
சரி,
அது என்ன பால் குடம்னு இப்படி காமிக்கிறீங்க?
ஏன் பால் குடம்?
உங்களுக்கு இந்த குடம் தெரியுமா?
ஏன் பால் குடம் எடுக்க மாட்டோமா நம்ம?
இவர் நிறைய பால் குடம் பார்த்துருப்பார் போல.
இல்ல இல்ல, இவர் என்ன நினைக்கிறாரு? காவடியில இருக்கிற அந்த பால் செம்பு சின்னதா இருக்கும், குடம்னா பெருசா இருக்கும்னு பாத்துட்டிய.
சொல்லுமா பாப்பா.
அடிக்கடி அதையே பாருங்க, நல்லா இருப்பிய. கூட்டி கொடு பதுங்கள் கூட்டி கூட்டி கூட்டி
வருகின்றார் முருகப்பெருமான் உனக்கு எனக்கு மனமுடிக்கவில்லை என்ற நாரதன் நான் அல்ல அப்படிங்கிறது சத்தியம்.
போங்க சாமி.
வாங்களு.
ஆமா, சும்மா தனியா இருக்க பொம்பளை பிள்ளைகிட்ட போய் அம்பளத்துக்கிட்டு கேட்க பக்கம் நாள் இல்லை பார்த்தீங்களா?
ஆமா,
அண்ணன் தம்பி 7 பேர் இருக்காங்க. முடிஞ்சா இப்ப என் தங்கச்சிட்ட பேசி பாருங்க. ஏன் சாமி சாமி கேட்க பக்கம் நாள் இல்லை பார்த்தீங்களா? முடிஞ்சா கேட்க சாமி. ஹலோ சாமி, எக்ஸ்கூஸ் மீ. முடிஞ்சா இப்ப என் தங்கச்சிட்ட நீங்க பேசி பாருங்க. அண்ணன் தம்பி 7 பேர் இருக்காங்க இருமாமலை மாதிரி. ஒரு சின்ன பிள்ளைய போய் வம்பளத்துக்கிட்டு கேட்க
என்ன என்ன
எத்தனை மணிக்கு கேட்டுங்க?
நேரம் ஆயிடுச்சுட்டு போறேன். இல்லைன்னு வச்சுக்க ஒரே
அட அட நீங்க போங்க தம்பி, என்ன அப்படி நீங்க நம்ம சின்ன பிள்ளை மாதிரி விளையாண்டுக்கிட்டு போங்க. எப்பவுமே சாமி குறும்பு தான்.
ஏப்பா உங்களால எனக்கு நல்லது நடக்குமா இல்லை கெடுதல் நடக்குமா?
நல்லதே நடக்கும்.
ஒன்றும் புரிஞ்சுக்க முடியலையே. இவ்வளவு நேரமா பேசிக்கிறதால அப்பெல்லாம் உங்களுக்கு இந்த கோவம் வரல. போக விட்டுப்பட்டு இவ்வளவு தூரம் துடிக்கிறீங்கப்பா.
ஏதோ டீ சாப்பிட போறான்னு நினைச்சேன் சாமி.
சரி முருகா, வர வேண்டும் வர வேண்டும், விரைவில் வந்து என்னை ஆட்கொள்ள வேண்டும் ஐயனே. இது மதுரையிலிருந்து கிளம்பி வந்த வண்டி. இந்த வண்டி
எந்த வண்டி? மதுரையில இருந்து
இந்த வண்டி போய் அந்த வண்டியை கிளப்ப போகுது.
கிளப்ப போகுது.
மதுரை மேலூர்ல இருந்து கிளம்பி வருது இந்த வண்டி. வரட்டும் முருகா, வர வேண்டும், விரைவில் வந்து என்னை ஆட்கொள்ள வேண்டும் ஐயனே. வருக வருக.